வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 4 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்போ பாஜகவோட அதிமுக கூட்டணி வச்சதுனால நான் கட்சியிலிருந்தே விலகிறேன் அப்படின்னு அதிமுகவுடைய அமைப்பு செயலாளரும் முன்னாள் எம்பியுமாக இருக்கக்கூடிய அன்வர் ராஜா கட்சியிலிருந்து விலகியிருக்காரு. இப்போ பாஜகவினர் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா, கட்சியா இல்லை சமூகமா மதமா அப்படின்னு பார்த்தா அன்வர் ராஜா மதத்தை வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுனால பாஜக தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டு வருது. அதையும் தாண்டி பாஜகவோட அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க. இப்போ கூட வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை பாஜக கொண்டு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்து ஏன் வந்து கூட்டணி வச்சிருக்காங்க, நான் வந்து கூட்டணியிலிருந்து விலகிறேன், கட்சியிலிருந்து விலகிறேன் அப்படின்னு அன்வர் ராசா முடிவெடுத்திருக்காரு. அப்போ கட்சியா மதமா அப்படின்னு பார்த்தா மதத்துக்கு முன்னுரிமை கொடுத்திருக்காரு அன்வர் ராஜா. அதே மாதிரி ஒவ்வொரு கட்சியில இருக்கக்கூடிய ஹிந்துக்களும், குறிப்பா திமுக இருக்கக்கூடிய ஹிந்துக்களும் இதே மாதிரி யோசிக்கணும். கட்சியா மதமா அப்படின்னா மதத்தை தேர்ந்தெடுத்தார்ல அன்வர் ராஜா, அதே மாதிரி ஹிந்துக்களும் ரிலீஜியனுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்னா திமுகவுடைய தலைவர்கள் யோசிச்சு திமுக இருந்து விலகுங்க ஹிந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போட இது திமுகவுக்கு பெரிய அப்செட்டை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பிரதமர் மோடி அவர்கள் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை சந்திச்சிருக்காரு. ஒரு முக்கியமான ஆலோசனை நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஜேபி நட்டாவுடைய வீட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், ராஜ்நாத் சிங் அவர்கள், மூத்த சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் எல்லாம் ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. இது இன்னொரு பக்கம் நடக்குது. வர 19ஆம் தேதி ஜம்மு காஷ்மீருக்கு பிரைம் மினிஸ்டர் போற ஷெட்யூல் இருந்துச்சு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய வேர்ல்டு உலகத்திலே மிக உயரமான ரயில்வே பாலத்தை திறந்து வைக்க பிரைம் மினிஸ்டர் ஜம்மு காஷ்மீர் போறாருன்னு சொன்னேன்ல, அந்த ப்ரோக்ராமே போஸ்ட் போன் ஆயிருக்கு. அப்போ பிரைம் மினிஸ்டருடைய பயணம் போஸ்ட்போன் செய்யப்பட்டது. குடியரசுத் தலைவரை பிரைம் மினிஸ்டர் சந்திச்சது. ஜேபி நட்டாவுடைய வீட்டில் மூத்த பாஜகவுடைய மந்திரிகள் அவசரமாக ஆலோசனை நடத்துறது. இந்த புள்ளிகள் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது வேற ஏதாவது சிறப்பான தரமான சம்பவம் இருக்கோ அப்படின்னு பாஜகவினர் யோசிக்கிறாங்க. ஒருவேளை புதுசாக ஏதாவது பில் வந்து கொண்டு வர போறாங்களோ, யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வர போறாங்களோ, அது குறித்து ஏதாவது ஒரு முயற்சி நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாலிமர் செய்திகள் வெளியிட்ட ரிப்போர்ட் பயங்கர சிக்கலில் திமுக அப்படிங்கிறது மூணாவது டாபிக். பாலிமர் செய்திகள் என்ன ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, சமீபத்தில் முதல்வர் stalin அவர்கள் முதல்வர் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் 1000 மருந்தகங்களை தொடங்கி வச்சாரு. அதுல அந்த மருந்தகங்களை தொடங்கி வச்சு சில மாதங்கள்லேயே நாமக்கல் மாவட்டத்தில் அதெல்லாம் மூடக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கு. தொழில் முனைவோர்கள் எங்களுக்கு இது வேண்டாம், இதை நடத்துறதுனால பயங்கர லாஸாக இருக்கு, பொதுமக்கள் மருந்து வாங்க அதிகமாக வரமாட்டாங்க. அந்த ஒரு தொழில் முனைவோர் பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த ஒரு 4 மாசத்துல 12,000 ரூபாய் தான் கிட்டத்தட்ட சேல் ஆயிருக்கு டேப்லெட்ஸு. அப்போ பொதுமக்களும் மருந்து வாங்குறதுக்கு வரதில்லை. அவங்க சில பேர் மருந்து வாங்க வந்து சில மருந்துகளை கேட்டாலும் அதுவும் இல்லை, நாளைக்கு தரோம் நாளைக்கு தரோம்னு சொல்லி சொல்லி கஸ்டமர்ஸ்கிட்ட வெறுப்பை தான் சம்பாதிக்க வேண்டியதாக இருக்குது, பெரிய லாஸில் போய்க்கு இருக்கு. அதனால இது இனிமே வந்து சரிப்பட்டு வராது, கடன் வாங்கி நாங்கள் இதுக்குள்ளே வந்திருக்கோம், ஸோ அதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு ஒரு தொழில் முனைவோர் பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவு விற்பனை சங்க துணை பதிவாளரிடம் தொழில் முனைவோர்கள் நாங்கள் இதிலிருந்து விலகிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை அடங்கிய ஒரு மனுவையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அப்போவே பாஜக என்ன சொன்னாங்க அப்படின்னா, மோடி மெடிக்கல் அப்படிங்கிறது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துருக்கு. இந்தியா முழுவதும் மோடி மெடிக்கல் பர்ஃபெக்டாக ரொம்ப குறைந்த விலையில் குவாலிட்டியான மருந்துகள் இல்லை அப்படிங்கிற பேச்சே இல்லாமல் எல்லா மருந்துகளும் ஸ்டாக் வச்சிருக்காங்க. ரொம்ப ஃபேமஸாக இருக்குது மோடி மெடிக்கல். அப்படி இருக்கும்போது எதுக்காக முதல்வர் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கணும்? சும்மா பாலிடிக்ஸ்க்காக அரசியலுக்காக இதை stalin அவர்கள் ஆரம்பிச்சாரு. இப்போ பாருங்க, பல்வேறு பகுதிகளில் தோல்வியை நோக்கி அது நகர்ந்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனம் பண்றாங்க. பாலிமருடைய இந்த ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணி கிரிட்டிசைஸ் பண்றாங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கவர்னர் ரவி அவர்கள் மதுரையில் ஒரு தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. உடனே பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் கவர்னர் ரவியை உடனடியாக திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முத்தரசன்லாம் கவர்னரே திரும்பி போ அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டுருக்காங்க. இதன் பின்னணி என்ன தெரியுமா? திருப்பரங்குன்றத்தில் தியாகராஜர் காலேஜ் இருக்கு மதுரையில். அங்கே கம்பன் விழா வந்து நடந்திருக்கு. அந்த விழால கவர்னர் ரவி பேசின ஒரு விஷயம் என்னன்னா, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முழங்கி நீங்களும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸையும் சொல்ல வச்சிருக்கானா. இதனால தான் இப்போ வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் கதற ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. ஆக்சுவலா அந்த நிகழ்ச்சியில இன்னும் சில விஷயங்களை கவர்னர் பேசியிருக்காரு. அதுதான் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொன்னது கூட திமுகவுக்கு பயங்கரமா அஃபெக்ட் ஆகல. அந்த நிகழ்ச்சியில கவர்னர் பேசின சில விஷயங்கள் வந்து திமுகவை பயங்கரமா டேமேஜ் பண்ணிருக்கு அப்படிங்கிறதுனால தான் திமுக அவங்களுடைய கூட்டணி கட்சிகளை விட்டு கவர்னருக்கு எதிராக கோஷம் போட வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு டாக் வந்து போய்க்கு இருக்கு. அப்படி கவர்னர் என்ன தெரியுமா பேசினாரு? என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ராமாயணம் நார்த்தில் பட்டி தொட்டி எங்கும் பரவி கிடக்கு. ஆனா துளசிதாசரை விட புலமை மிக்க கம்பர் எழுதிய கம்பராமாயணம் இங்க தமிழகத்துல காணப்படவில்லை. தமிழ்நாட்டில் அட்லீஸ்ட் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல கம்பருக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடி பார்த்தா அதுவும் இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் அமைக்கல. சில நாட்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியை சேர்ந்த ஒரு நபர் பெண்களை தரக்குறைவாக பேசியிருந்தார். பெண்களை மட்டும் கிடையாது, சிவன், விஷ்ணு இவங்களை வழிபடுவோரையும் அவர்களது பக்தியையும் அவர்களது உள்ளத்தின் உணர்வுகளையும் காலில் போட்டு மிதித்துள்ளார். அப்படி பேசியவர் தனிநபர் அல்ல, தமிழகத்தில் சுமார் 75 ஆண்டுகள் நிலவி வரும் சூழலின் ஒரு புள்ளி அவர் அப்படின்னு கவர்னர் பேசியிருக்காரு. பொன்முடியை தான் மறைமுகமாக குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பிட்டுட்டு அவர் ஒரு தனி நபர் கிடையாது, 75 வருட திராவிட இயக்கங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுடைய ஆட்சி இருக்குல்ல, ஸோ அதில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் திராவிட இயக்கங்களுடைய ஆட்சி அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக கவர்னர் பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அமைப்பினரால் தெய்வங்களுக்கு செருப்பு மாலை அணிவிப்பது, சனாதன தர்மத்தை டெங்கு மலேரியாவோடு ஒப்பீடு செய்வது போன்ற செயல்கள் நடந்து வருது. நாம் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நம்ம வந்து ஒதுங்கிடக்கூடாது. பள்ளிகள்ல இருந்தே அதற்கான பொறுப்பை வந்து நம்ம தொடங்கணும்.
பள்ளிகளில் கம்பரை பற்றியும் கம்ப ராமாயணத்தை பற்றியும் ஸ்கூல்ஸ்ல இருந்து அதை வந்து டீச் பண்ணணும் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் பேசியிருக்காரு. கவர்னருடைய இந்த பேச்சு டைரக்டா திமுகவை அட்டாக் பண்றதுனால, அதுவும் எங்க இளைஞர்கள் மத்தியில் என்ஜினியரிங் காலேஜில் போய் இந்த ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இது திமுகவை டைரக்டாக அட்டாக் பண்ணதுனால திமுக அவங்களுடைய கூட்டணி கட்சிகளை விட்டு கவர்னருக்கு எதிராக கோஷம் போட உத்தரவிட்டிருக்காங்க அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.